கண்ணெதிரே தோன்றினாள்.
சொசைட்டில எங்க மானம் மரியாதை எல்லாம் போனதுக்கு அப்புறம் நாங்க வீட்டுக்குள்ளே உட்காந்து அழுதுட்டு இருக்கணும்ல? இதுதானே உங்க நினைப்பெல்லாம்?
ஆமா, நான் எடுக்கலமா, சத்தியமா நான் திருடலமா, என்ன நம்புங்கம்மா.
ஏய், உன்னோட நீலி கண்ணீரை நம்புறதுக்கு இங்க யாரும் தயாரா இல்ல.
அண்ணி, எதுக்கு மறுபடியும் மறுபடியும் நீங்க?
போதும் ருத்ரா, போதும். ஏற்கனவே ஒரு வேலைக்காரி நம்ம வீட்டுக்குள்ள வந்து எல்லாரையுமே படாத பாடு படுத்திட்டு இருக்கா. இந்த வீட்ல இத்தனை வருஷமா நானும் தான் இருக்கேன். எனக்கும் கொஞ்சம் உரிமையை கொடு. நான் சொல்றதை இந்த ஒரு தடவையாச்சும் கேளு.
இந்து, நீ கொஞ்சம் பொறுமையா இருமா, அவ என்ன சொல்ல வரான்னு கேட்கலாம்.
நீங்க கொஞ்சம் சும்மா இருங்கண்ணே. இந்த சக்தி மாதிரி மன்னிச்சு மன்னிச்சு விட்டா இவளும் என் பையன் கிட்ட அதை காட்டி இதை காட்டி மயக்கி அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்லயே செட்டில் ஆயிடுவா. இதே மாதிரி அவளையும் அன்னைக்கு அடிச்சு துரத்தி இருந்தா இன்னைக்கு இந்த வீட்ல எந்த பிரச்சனையுமே வந்திருக்காது.
இந்து, கொஞ்சம் பொறுமையா இரு.
தயவு செஞ்சு யாரும் பேசாதீங்க. போடி வெளிய.
அம்மா
இந்து,
இந்து, அதுக்காக நட்டனோட ராத்திரியில போய் ஒரு பொண்ணு இப்படி
வேண்டாமா.
போட்டோ எங்கேயாவது போய் சாகுறா. திருட்டு கழுத. இனி இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்க கூடாது. போ வெளியில, போ வெளியில.
அம்மா நான் திருடலம்மா, சத்தியமா என்ன நம்புங்கம்மா, நான் திருடலம்மா. சக்தி அக்கா, நீங்களாவது சொல்லுங்கக்கா, உங்களுக்கு என்ன பத்தி தெரியும்ல, நான் அப்படியெல்லாம் பண்ணுவேனாக்கா? சொல்லுங்கக்கா.
ஏய், அவ என்ன உனக்கு வக்காலத்தா? அவளே இந்த வீட்டுல ஒண்டிக்கிட்டு தான் இருக்கா. இனிமே நீ ஒரு வார்த்தை பேசுன நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். இந்த நிமிஷமே நீ இந்த வீட்டை விட்டு வெளியில போகணும். போ வெளியில. ருத்ரா, அவளை வெளியில போ சொல்லு.
சக்தி, நடுராத்திரியில அவளால எங்கேயும் போக முடியாது. அதனால உன்னோட ரூம்லயே தங்க வச்சு காலையில அனுப்பிவிடு.
நிர்மலா, நீ உள்ள போய் தூங்கு.
ஏய், ஆஃப்டர் ஆல் நீ ஒரு வேலைக்காரி. ஆனா நீ என்னை இன்னொரு வேலைக்காரி காலில் விழ வச்சு அசிங்கப்படுத்தின. இப்ப பாத்தியா, எல்லாரும் முன்னாடியும் இன்னைக்கு நீ அவமானப்பட்டு நிக்கிற. அந்த வேலைக்காரி நிர்மலா அப்பாவி தான். ஆனா அவ பண்ண பெரிய தப்பே உன்னோட சேர்ந்ததுதான். அதான் அவளை பிளான் பண்ணி வெளியே அனுப்பிட்டேன். இப்ப பாத்தியா, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கூட அவ கஷ்டப்பட போறா. இதுக்கெல்லாம் காரணம் யாரும் இல்ல, நீதான். இதுக்கு மேலேயாவது பணக்காரங்களை பகச்சிக்காத. வரட்டா?
எப்படி?
Thanks Aarthi, நீ பண்ண ஹெல்ப்பை என்னால் மறக்கவே முடியாது.
Thanks எல்லாம் வேணாண்டி, நீ மறக்காம வெள்ளிக்கிழமை வந்துரு, மத்ததெல்லாம் நேர்ல பேசிக்கலாம்.
கண்டிப்பாக நான் வந்துடுறேன். ஏன்னா இது முக்கியமான விஷயம். ஸோ கண்டிப்பாக நான் மிஸ் பண்ண மாட்டேன். கண்டிப்பாக வந்துடுறேன். ஆ ஆர்த்தி, அவர் வந்துட்டாரு, நான் அப்புறம் பேசுகிறேன். வாங்க, ரொம்ப டயர்டாக இருக்கீங்க போல இருக்கு. முதல்ல போய் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வாங்க.
திவ்யா, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல கண்ணை மூடு.
எதுக்குங்க?
கண்ணை மூடுன்னு சொல்றேன்ல.
ம்
கையை நீட்டு.
ம்.
இப்பதான் இந்த பூ சேர வேண்டிய இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கு.
ஏன் இத்தனை நாள் சரியான இடத்துல இல்லையா?
சத்தியமா இல்ல. அதுலயும் இந்த பூ பூச்செடியில இருந்த அழகை விட உன் தலையில வச்சதுக்கு அப்புறம் ஒரு அழகு வந்திருக்கு பாரு. அழகோ அழகு.
மிஸ்டர் அருண், எனக்கு சின்ன வயசுலயே காது குத்தியாச்சு.
அட நம்பு திவ்யா, இந்த பூ திவ்யாவோட தலையில ஏறணும்னு தலைகீழ நின்னு அடம் பிடிச்சிச்சு. அதுக்கப்புறமா தான் நான் அதை வாங்கிட்டு வந்தேன்.
அப்பா போதும் சாமி. இப்படி நீங்க கிறுக்குத்தனமா உளறத வச்சு பார்க்கும்போது நீங்க சூப்பர் மார்க்கெட்ல உட்காந்து கணக்கு எழுதல, இந்த மாதிரி அரைகுறையா தப்பு தப்பா கவிதை தான் எழுதிருக்கீங்க போல.
சரி ஆமா, ஏதோ முக்கியமான கால் பேசிட்டு இருந்த, நான் வந்தோடனே கட் பண்ணிட்டியே.
அது ஒன்றும் இல்லைங்க, என் ஃப்ரெண்டு ஆர்த்தி தான் வேலை வாங்கி தரேன்னு சொல்லியிருந்தா. அதை பத்தி தான்.
என்ன வேலை? யாருக்கு?
எனக்கு தாங்க ஜாப் வேணும்னு கேட்டிருந்தேன், அதுக்கு தான் கால் பண்ணா. ரிசப்ஷனிஸ்டா ஒரு வேலை ஒன்று வேக்கன்சி இருக்கான், அதை பத்தி தான் சொல்லிட்டு இருந்தா. நானும் வேலைக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டேங்க.
இப்போ நான் தான் வேலைக்கு போறேன்ல, அதுல வர்ற வருமானம் நம்ம குடும்பத்துக்கு போதுமானதா இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு நீ வேற வேலைக்கு போகணும்னு யோசிக்கிற?
அது இல்லை, உங்க சேலரி குடும்பத்துக்கு போதுமானதா தான் இருக்கு, நான் அதை இல்லைன்னு சொல்லல. ஆனா சேவிங்ஸ் எதுவும் பண்ண முடியாதுங்க. நீங்க தானே சொன்னீங்க நாம குழந்தை பெத்துக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வாழ்க்கையில செட்டில் ஆகணும்னு. அதுக்கு தான் சொல்றேன், கூடுதலா வருமானம் இருந்தா தானே முடியும். ரெண்டு கை தட்டினா தானேங்க ஓசை வரும். அதான் நாம ரெண்டு பேரும் சேர்ந்தே அதுக்கான முயற்சி எடுப்போம். எனக்கு நீங்க துணையா இருங்க, உங்களுக்கு நான் துணையா இருக்கேன்.
அம்மா, கண்ணையா தெரு 3வது தெரு இதுதானே?
கண்ணையா மூணாவது தெரு இதுதான். இங்க போய் விசாரிச்சா விமலா இருக்கிற வீடு எதுன்னு சொல்லிடுவாங்க.
சீக்கிரம் சாப்பிடு. ம்.
அம்மா,
யாரு நீங்க? என்ன வேணும்?
ஒன்னும் இல்லம்மா, எனக்கு ஒரு அட்ரஸ் தெரியணும்.
யார் அட்ரஸ்?
இங்க விமலான்னு இருக்காங்களா? இந்த தெருதான். அவங்க ரொம்ப தெரிஞ்சவங்க.
தெரிஞ்சவங்கன்னு சொல்றீங்கல்ல, அப்ப ஃபோன் பண்ணி பாருங்க.
இல்ல இல்ல, அவங்க பர்ஸ தொலைச்சிட்டாங்க. நேத்து அவங்கள நான் தான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணேன். வந்து பார்த்துட்டு இந்த பர்ஸ குடுத்துட்டு போலான்னு தான் அவங்கள தேடிட்டு இருக்கேன்.
என்ன பேர் சொன்னீங்க?
விமலா.
ஆமா ஆமா, இங்கதான் இருக்காங்க. இப்பதான் குடி வந்தாங்க. அவங்க முன்னாடி சென்னையில இருந்தாங்களாம்.
இவங்க விமலானா ஏன் கமலான ருத்ராமா வீட்டுக்கு வந்தாங்க? என்னமோ சரியில்லை.
அதோ 10 வீடு தள்ளி 2 தென்னை மரம் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்துல தான் அவங்க வீடு. நீங்க அங்க போய் விசாரிங்க.
சரிங்கம்மா, ரொம்ப நன்றி.
ம்.
கமலா நர்ஸு, இந்த விமலா, இவங்க எல்லாருக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கு. கமலா இறந்து போனதுலயும் ஏதோ ஒரு மர்மம் இருக்கு. அதை தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். என்ன வீட்ல யாரையும் காணோம்? இந்த வீடுன்னு தானே சொன்னாங்க. பூட்டி இருக்கு, என்னவா இருக்கும்?